பெண்கள் அவங்களோட மன உணர்வுகளை வெளியில் காட்டாமலே எவ்வளவு ஆழமாக காதல் செய்றாங்கன்னு தெரியுமா? அவங்க காதலிக்கிறாங்கன்னா அத சொல்ல மாட்டாங்க. ஆனா சில சின்ன சின்ன மாற்றங்களாலே அத நீ அழகா புரிஞ்சுக்கலாம். ஒரு பெண் உண்மையிலே உன்னை நேசிக்கிறாளா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்னா அவள் நடத்தை கவனிச்சா போதும். இப்போ அவள் உன்னை காதலிக்கிறாள்னு உண்மையா காட்டும் சில அழகான அடையாளங்களை பத்தி இந்த வீடியோல தெள்ள தெளிவா சொல்றேன். முழுமையாக பாருங்க. இப்போ ஒரு பையன் மட்டும்தான் இப்படி மனைக்கணும்னு இல்ல. தாய் போன்று தாரம் நமக்கு இன்னொரு தாய் அப்படின்னு அவளும் உன்னை தாயாக தான் கவனிக்கிறாள். அவள் உன்னை நேசிக்கிறாள்னு தெரிஞ்சுக்கணும்னா அவள் உன்னை எப்படி கவனிக்கிறாள்னு பாரு. உனக்கு காயம் வந்தா, காய்ச்சல் வந்தா அவ தன்னால முடியும்னு எல்லாத்தையும் செய்வா. சாப்ட்டியா, நீர் குடிச்சியா, சூடா இருக்காத, இதெல்லாம் அவளோட காதலின் மொழிதான். அவள் அந்த நேரம் அம்மாவாக மாறுகிறாள். ஏனென்றால் அவள் உன்னை மனதார நேசிக்கிறாள். அவ உனக்காக தன்னை தியாகம் செய்கிறாள். ஒரு பெண் தன் தேவையை விட்டுக் கொடுக்கிறாளா? அப்படியெனில் அது காதல்தான். உனக்காக அவள் நேரம் செலவாக்குவாள், சாப்பாடு தவிர்ப்பாள், தனது விருப்பத்தை தள்ளி வைப்பாள். அவள் இது எல்லாம் சினிமா மாதிரி காட்டிக்கொள்ள மாட்டாள். மனதாலே காதலில் உருகி உன்னை காதல் செய்வாள். அவள் தியாகம் செய்கிறார் என்றால் அது உன் பெயர் அவள் இதயத்தில் பதிந்திருக்கிறது. அவள் எப்போதும் இனிமையா பொறுமையா இருப்பா. நீ கோபப்படுற கசப்பா பேசுற நேரத்திலும் கூட அவள் அமைதியா இருப்பா. அவள் மனசு சின்ன சின்ன விஷயத்துல பாதிக்கப்படும். ஆனா உன்கிட்ட மட்டும் பொறுமை கிடையாது. நீ எவ்வளவு தவறு பண்ணினாலும் அந்த நாளின் முடிவில் சாப்டியான்னு கேப்பாள். அது அவளோட காதல் பேசுற மெதுவான குரல். அவள் உன்னை எப்போதும் மன்னிப்பாள். நீ எத்தனை தடவை அவளை ஏமாத்தினாலும் மனசு உடைச்சாலும் அவள் உன்னை விட்டு போக மாட்டாள். அவள் கோபப்படுவாள். ஆனா அவள் உள்ளுக்குள் இன்னும் உன்னை நேசிப்பாள். அவள் உன் குறைகளை கவனிக்க மாட்டாள். உன்னோட நன்மையையே நினைப்பாள். மன்னிப்பு அவளுக்குள் இயற்கையா வரும். ஏனென்றால் அது அவளோட காதலின் வலிமை. அவள் உன் தவறுகளை ஒத்துக்கொள்ள மாட்டாள். அவள் உன்னை நேசிக்கிறாள்னா அதுக்கு அர்த்தம் உன் கெட்ட பழக்கங்களை பொறுத்துக்குவாங்கன்னு இல்ல. நீ குடிச்சா அல்லது தவறான வழியில் போனா அவள் அதை எதிர்க்கும் குணமும் அவகிட்ட மட்டும்தான் இருக்கு. அவள் கோபப்படுவாள். ஆனா அந்த கோபத்துக்குள்ள காதல் மறைஞ்சிருக்கும். அவள் நீ நல்லவனாக மாறணும்னு, பாதுகாப்பாக இருக்கணும் என்பதற்காக தான் சொல்வாள். அவள் உன் கனவுகளுக்கு ஆதரவு தருவாள். உனக்காக அவள் கனவு காணுவாள். நீ வெற்றி பெறணும் என்பதற்காக தன்னால் முடிந்ததை செய்வாள். நீ தாண்டிருக்கும் நேரத்துல நீ முடிப்பேன்னு நம்பிக்கை தருவாள். அவள் உன் பக்கத்தில் இருப்பது ஒரு பெரிய வலிமை. அவள் உன்னை கீழே தள்ளாமல் தூக்கி நிறுத்துவாள். அவள் உன் இருளான நேரத்துல கூட பக்கத்துல இருப்பாள். வாழ்க்கை சரியா போகவில்லையா, அந்த நேரத்திலும் அவள் தள்ளி போக மாட்டாள். உனக்காக உன்னோட மன அழுத்தத்தை கேட்டு உன்னோட சோகத்தை பகிர்ந்து கொள்வாள். அவள் உன்னோட கண்ணீரை துடைப்பாள், சிரிப்பை திருப்பி தருவாள். அவள் உன்னோட சண்டைக்காரி இல்ல, உன்னோட பாராட்டத்தக்க துணை.
அவள் உன்னை எப்போதும் அலட்சியம் பண்ண மாட்டாள். நீ செய்த சிறிய உதவிகளுக்கும் நன்றி சொல்வாள். நீ சின்ன விஷயத்துக்கு கூட முயற்சி செய்தா அதை கவனிச்சு மதிப்பாள். அவள் உன்னோட உணர்ச்சிகளை புரிந்து கொள்வாள். அவள் உன்னை டேக் ஃபார் கிராண்டட் பண்ண மாட்டாள். அவள் உன்னை மதிப்பது அது அவள் காதலின் அடையாளம். முடிவில் பெண்களின் காதல் வார்த்தையில் அல்ல, செயலில் தெரியும். அவள் சொல்றது குறைவு, ஆனா செய்யறது அதிகம். அவள் உன்னை கவனிக்கிறாள், உன்னை தாங்குகிறாள், உன்னை வளர்க்கிறாள். அவள் உன்னை நேசிக்கிறாள்னா அதை புரிஞ்சிக்க நீ கண் திறக்கணும். காதல் கேட்காது, அது உணர்த்தும். அந்த உணர்வை புரிந்துக்கிற ஒரு ஆண்தான் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலி. இப்ப புரியுதா இந்த காதல் எப்படின்னு? உங்களோட காதல் எப்படின்னு நீங்களும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.